بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையையும் இறைவன் மறுமை நாளில் நல்லவர்களுக்காக தயாரித்திருக்கக்கூடிய சுவர்க்கத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால் கடுகளவு கூட ஒப்பிட முடியாத அளவிற்கு இந்த உலகம் அற்பமானவையாகவும் மறுமை என்பது சிறந்ததாகவும் இருக்கும். இன்றைக்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பணக்காரன், மற்ற மற்ற மக்கள் எல்லாம் என்னென்ன இன்பங்களை அடைவார்களோ அதை விட ஒரு உச்சபட்சமான ஒரு இன்பத்தை அடைகிறான். அதை தவிர இந்த உலகத்துல வேற எந்த ஒரு இன்பமுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு இன்பத்தை எடுத்துக்கொண்டாலும் அது சுவர்க்கத்தினுடைய இன்பங்களோடு ஒப்பிடும் பொழுது லட்சத்திலே கோடியிலே ஒரு பங்கை கூட அடைய முடியாது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அருமையாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். புகாரி என்ற ஆதாரபூர்வமான நபிமொழியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் கூறுவதாக கூறுகிறார்கள். காலல்லாஹு தபாரக வ தஆலா அஅதத்து லி இபாதிய ஸாலிஹீன. அல்லாஹ் சொல்லுகிறானாம், என்னுடைய சாலிகான அடியார்களுக்காக மாலா ஐன ரஅத் வலா உதுன சமிஅத் வலா கத்தர அலா கல்பி பஷர். இதுவரை எந்த கண்களும் பார்த்திராத, எந்த காதுகளும் காது கொடுத்து கேட்டிராத, எந்த மனித உள்ளங்களும் கற்பனை கூட செய்திராத ஒன்றை என்னுடைய அடியார்களுக்காக நான் மறுமையிலே தயாரித்து வைத்திருக்கிறேன். அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள்? அந்த மறுமையிலே சொர்க்கத்தினுடைய இன்பங்களை பற்றி குறிப்பிடும் பொழுது இந்த உலகத்தில் எந்த கண்களும் அதை பார்த்திருக்க முடியாது, எந்த மனிதனுடைய உள்ளங்களும் சிந்தித்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அளப்பரிய இன்பமாக அந்த சொர்க்கம் இருக்கும் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். இன்னும் அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சொர்க்கத்தினுடைய இன்பத்தை ஒப்பிடும் பொழுது இந்த உலகத்தோடு எப்படி ஒப்பிடுறாங்க தெரியுமா? புகாரி போன்ற ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்ட செய்திதான்.
அஹதிக்கும் ஃபில் ஜன்னா, உங்களில் ஒருவருக்கு சுவர்க்கத்தில் ஒரு சாட்டை அளவு வைப்பதற்கு இடம் கிடைத்தாலும், ஒரு சாட்டையை வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இடம் தேவைப்படும் பார்த்துக்கிடுங்க. சொர்க்கத்தில் அந்த ஒரு சாட்டை அளவு இடமே கைரும் மின துன்யா, அது இந்த உலகத்தை விட சிறந்தது. வமா அலைஹா, இன்னும் உலகத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்கிறதோ, எதை மனிதன் பெரிய அளவுல நேசிப்பானோ எல்லா பொருட்களையும் விட, இந்த உலகத்தை விட அந்த சாட்டை அளவு இடம் சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்களே. இன்னும் இது போன்ற ஏராளமான நபிமொழிகளும் ஏராளமான குர்ஆன் வசனங்களும் சொர்க்கத்தினுடைய இன்பத்தை பற்றி பேசுகிறது. அந்த இன்பத்தை இந்த உலகத்தில் யாராலும் அடைய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அளப்பரிய இன்பமாக மறுமையிலே சொர்க்கம் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சொர்க்கத்தினுடைய உரிமையாளர்களாக, இந்த சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் வர வேண்டும் என்றால், இன்றைக்கு இந்த உலகத்திலே சராசரியாக மனிதன் என்னென்ன காரியங்கள் செய்கிறானோ அந்த காரியத்தை செய்தால் அளப்பரிய அந்த சொர்க்கத்தை பெற முடியுமா? இன்னைக்கு மனிதர்கள் இந்த உலகத்துல என்னெல்லாம் செய்யறாங்க? நல்லா சாப்பிடுதாங்க, நல்லா தூங்குறாங்க, குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறாங்க, மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருக்கிறாங்க, நல்ல முறையில சம்பாதிக்கிறாங்க, கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை தன்னுடைய குடும்பத்திற்கு கொடுத்து முடிந்தால் ஏழைகளுக்கும் உதவி செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கிறாங்க. இதுவெல்லாம் இன்றைக்கு உலகத்துல மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு சராசரியான செயல்பாடுகள். இந்த சராசரியான செயல்பாடுகள் நமக்கு அளப்பரிய அந்த சொர்க்கத்தை பெற்று தருமா? இதுவெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். இது நமக்கு அந்த சொர்க்கத்தை பெற்று தராது. அந்த அளப்பரிய சொர்க்கத்தை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்காக இந்த உலகத்தை சராசரி மனிதர்களை விட நாம் அதிகம் அதிகம் முயற்சி எடுக்க வேண்டும். அதற்கான பயிற்சிகளில் நாம் இறங்கி நம்முடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அந்த சொர்க்கத்தை பெறுவதற்குரிய பயிற்சிகள் என்ன? அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகா சொல்லி காட்டுகிறான். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, வமா அர்சல்னா மின் கபிலிக்க இல்லா ரிஜாலன் நூஹி இலைஹிம் மின் அகலில் குரா. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், நபியே, உமக்கு முன்பாக ஏராளமான ஆண்களை நாம் அந்த சமுதாயத்திலிருந்தே தூதராக தேர்வு செய்து அவர்களுக்கு நாம் வஹி செய்தியை அறிவித்திருக்கிறோம். உங்களுக்கு முன்னாடி ஏராளமான நபிமார்கள் வந்தாங்களே, வந்த நபிமார்கள் எல்லாம் ஆண்களாகத்தான் இருந்தார்கள். அதுவும் அந்த சமுதாயத்தில் உள்ள ஆட்களைத்தான் நாம் தேர்வு செய்தோம். அவர்களுக்கு வஹியை அனுப்பி நாம் தூதராக அனுப்பி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து சொல்லுகிறான், அவள் அஃபலம் யசீரு ஃபில் அருள். இன்றைக்கு ஏக இறைவனை நம்பாம இருக்கிறாங்களே இந்த மக்கள் பூமி ஃபுல்லா சுத்தி திரிய வேண்டாமா? எல்லா ஏரியாக்களுக்குமே பார்க்க வேண்டாமா? அப்படி பூமி ஃபுல்லா அவர்கள் சுத்தி திரிந்தால் ஃபயன்துரு கைஃப கான ஆகிபத்துல்லதீன மின் கபிலிஹிம், இதற்கு முன்பாக கெட்டவர்களுடைய நிலை என்ன ஆச்சு, கெட்டவர்களுக்கு அல்லாஹ் என்ன முடிவை தந்தான் என்பதை அவர்கள் பார்த்திருப்பார்களே. அல்லாஹ் நபிட்ட என்ன சொல்றான்? இன்னைக்கு நம்பிக்கை கொள்ளாத மக்கள் இருக்கிறாங்க. இப்படி நம்பிக்கை கொள்ளாத மக்கள் அவர்களுக்கு முன்பாக இந்த உலகத்துல பல்வேறு சமுதாயத்தினர் வாழ்ந்தாங்களே, அவர்களுக்கு இறைவனுடைய முடிவு வந்துச்சே, அவங்க நம்பிக்கை கொள்ளாததுனால, அவர்கள் கெட்டவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை கழித்ததினால் இறைவனுடைய முடிவு வந்துச்சே, அந்த இறைவனுடைய முடிவு எப்படி இருந்துச்சு என்பதை பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து தான் சொர்க்கத்தை பெறுவதற்குரிய ஒரு பயிற்சியை அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன பயிற்சி? வல தாருல் ஆகிரத்தி ஹைருன் லில்லதீன இத்தகவ். யார் இந்த உலகத்தில் வாழும் பொழுது இறைவனையே அஞ்சி தன்னுடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் கழிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த மறுமை வாழ்க்கையினுடைய சிறப்பு இருக்கிறது. மறுமையில நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, நிறைய பேர் நம்முடைய நிலை என்ன ஆகும்னு தெரியலையே என்று கஷ்டப்படக்கூடிய தருணத்தில் அந்த மறுமை வாழ்க்கையில சிறப்பு யாருக்கு இருக்குதான்? இந்த உலகத்திலே லில்லதீன இத்தகவ், யார் இறைவனை அஞ்சி நடக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த மறுமை வாழ்வினுடைய சிறப்பு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறான், அஃபலா தாய்க்குலூன், நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? இப்படி அளப்பரிய சொர்க்கம் என்பது இறையச்சவாதிகளுக்கு தான் இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப நாம் சொர்க்கத்தினுடைய அந்த முழுமையான இன்பத்தை பெற வேண்டும் என்றால் நாம் இந்த உலகத்தில் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பயிற்சியை நம்முடைய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் இறையச்சத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஹாதா திக்ருன், இது ஒரு அறிவுரை. வ இன்னலில் முத்தகீன ல ஹுஸ்ன மஆப், யார் இந்த உலகத்தில் இறையச்சவாதியாக தங்களுடைய வாழ்க்கையை கழித்தார்களோ இவர்களுக்கு தான் சிறந்த தங்குமிடம் மறுமையில இருக்குது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து சொல்லுகிறான், ஜன்னாத்தி அத்னின் முஃபத்தஹத்தன் லஹுமுல் அபுவாப், அவர்களுக்கு நிரந்தரமான சொர்க்க சோலைகள் இருக்கிறது. அழகிய தங்குமிடம்னா என்னவா? நிரந்தரமான சொர்க்க சோலைகள். முஃபத்தஹத்தன் லஹுமுல் அபுவாப், வாசல்கள் அவர்களுக்காக திறக்கப்பட்டிருக்கும். முத்தகீன ஃபீஹா, அவர்கள் அந்த சொர்க்கத்தில் அப்படி சாய்ந்து உட்கார்ந்திருப்பார்கள். எதுஊன ஃபீஹா பி ஃபாகிஹத்தின் கஸீரா, எங்களுக்கு நிறைய பழம் வேணும் என்று அந்த சொர்க்கவாசிகள் கேட்பார்கள். வ ஷராப், இன்னும் எங்களுக்கு குடிபானம் வேண்டும் என்று அந்த சொர்க்கவாசிகள் கேட்பார்கள். இப்படி அவர்கள் எவ்வளவு கேட்கிறார்களோ அவர்கள் கேட்கக்கூடிய அவ்வளவும் அந்த சொர்க்கத்தில் தரப்படும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து சொல்லுகிறான், ஹாதா மா தூஅதுன லியௌமில் ஹிசாப், இதுதான் இந்த அளப்பரிய சொர்க்கம் தான், இந்த நிரந்தர சொர்க்க சோலை தான் இந்த மறுமை நாளிற்காக உங்களுக்காக வாக்களிக்கப்பட்டது. அப்ப யார் இறையச்சவாதிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் அந்த மறுமை நாளிற்காக வாக்களிக்கப்பட்ட சொர்க்க சோலைகளிலே இருப்பார்கள். வ அன்ன ஹாதா ல ரிஸ்குமுனா, இது நம்மளுடைய ரிஸ்க், இதுல எந்த ஒரு குறைவும் மறுமை நாள்ல இருக்காது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனம் கூட நாம் சொர்க்கம் செல்வதற்கு இறையச்சம் தான் அடிப்படை என்று குறிப்பிடுகிறது.
அதே போல குர்ஆன்ல உள்ள இன்னொரு வசனம் அல்லாஹ் சொல்லுகிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மிர் ரப்பிக்கும். இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா அழகா பாடம் நடத்துறான். எப்படி நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இருக்கணுமா? நான் நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வீடு கட்டணும், இந்த உலகத்தில் உள்ள இன்பத்தை எல்லாம் அனுபவிக்கணும், இது நம்மளுடைய ஒரு வாழ்க்கை பயணமா இருக்கக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கை பயணம் என்பது வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மிர் ரப்பிக்கும். நாம் எந்த காரியத்தை செய்தால் இறைவன் நம்முடைய பாவத்தை மன்னிப்பானோ அந்த பாவ மன்னிப்பை நோக்கி நம்முடைய வாழ்க்கை பயணம் விரைந்து இருக்க வேண்டும் என்று சொன்ன இறைவன் அதற்கு அடுத்து சொல்லுகிறான், வ ஜன்னத்தின் அர்துஹ சமாவாத்து வல் அர்து, இன்னும் வானங்களையும் பூமியையும் உள்ளடக்குகிற அந்த சொர்க்கத்தை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்க வேண்டும். அந்த சொர்க்கம் என்பது உஇத்தத் லில் முத்தகீன், யார் இறையச்சவாதிகளாக தங்களுடைய வாழ்க்கை கழித்தார்களோ அவர்களுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வசனங்கள் இருக்கிறது. இறையச்சவாதிகள் தான் மறுமையிலே சொர்க்கம் செல்வார்கள் என்ற இந்த கருத்தை தரக்கூடிய பல்வேறு வசனங்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூட ஒரு முறை ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. திர்மிதி என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி. என்ன கேள்வி? சுஇல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அக்ஸரி மா யுத்கிலின் நாஸ் அல் ஜன்னா. அல்லாஹ்வின் தூதரே, மறுமை நாளில் மக்களை சொர்க்கத்தில் அதிகமாக கொண்டு சேர்க்கக்கூடிய, சொர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடிய காரியங்களில் அதிகமான காரியங்கள் என்னென்ன என்று கேட்கும் பொழுது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தக்குவல்லா, இறையச்சம் மறுமையில மனுஷனை சொர்க்கத்துல கொண்டு வந்து சேர்க்கும். வ ஹுஸ்னுல் குலுக், இன்னும் நிறைய நற்பண்புகள் மனிதனை சொர்க்கத்துல கொண்டு வந்து சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூட சொர்க்கம் செல்வதற்கு இறையச்சம் தான் அடிப்படை என்று குறிப்பிடுகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த இறையச்சம் இன்றைக்கு நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்ல எந்த மாதிரி இருக்குது என்பது நீங்களே பரிசோதனை செய்து பாருங்கள். இன்றைக்கு கொள்கை அளவிலே நாம் எப்படி இருக்கிறோம், வணக்க வழிபாட்டின் அளவிலே நாம் எப்படி இருக்கிறோம், அடுத்த வருடத்துல பழகக்கூடிய விஷயத்துல அந்த இறையச்சம் எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம செய்யக்கூடிய வியாபாரத்துல இறையச்சம் எந்த அளவுக்கு இருக்குது, ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடிய விஷயத்துல இறையச்சம் எந்த அளவுக்கு இருக்குது என்று ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலேயும் நீங்கள் கொஞ்சம் இறையச்சத்தை பரிசோதனை செய்து பாருங்கள். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இறையச்சம் இருந்தால் தான் சொர்க்கம் போக முடியும் என்று இறைவன் ஒரு நியதி ஏற்படுத்தியிருக்கிறானே, இந்த நியதி இருப்பதினால் அல்லாஹ்வுடைய தூதர் கூட பல சந்தர்ப்பங்கள்ல இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது எப்படி பிரார்த்தனை செய்வார்களாம்? முஸ்லிம் என்ற ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்வார்களாம், அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா, இறைவா என்னுடைய நஃப்ஸிற்கு, என்னுடைய உள்ளத்திற்கு நீ இறையச்சத்தை கொடு. வ ஸக்கிஹா, நீ தான் என்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். வ அன்த கைரு மன் ஸக்காஹா, என்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துறதுல நீ தான் சிறந்தவன், உன்னால தான் என்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த முடியும். எனவே எனக்கு இறையச்சத்தை அதிகமாக தந்து என்னுடைய உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்துவாயாக வ அன்த வலியுஹா, இன்னும் நீ தான் என்னுடைய அந்த நஃப்ஸினுடைய பொறுப்பாளன். வ மௌலாஹா, என்னுடைய நஃப்ஸை அடக்கி ஆளக்கூடிய எஜமானனும் நீதான் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்துவிட்டு அடுத்து ஒரு நான்கு விஷயங்களில் இருந்து இதே துவாவில் பாதுகாப்பு தேடுகிறார்கள். என்ன நான்கு விஷயங்கள்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபஉ, இறைவா எனக்கு பயன் தராத கல்வியிலிருந்து உன்கிட்ட பாதுகாப்பு கேட்கிறேன். எனக்கு கல்வி வேணும், ஆனா அந்த கல்வி எனக்கு பயனை தரணும். பயன் தராத கல்வி இருக்குதா, அதிலிருந்து நீ என்னை பாதுகாத்துரு என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கு அடுத்து கேட்கிறாங்க, ஒமின் கல்பின் லா யக்ஷ, உன்னை அஞ்சாத உள்ளம் இருக்குமே அந்த உள்ளத்திலிருந்து நான் பாதுகாப்பு கேட்கிறேன். என் உள்ளம் எல்லா நேரங்களிலேயும் உன்னை பயந்து நடக்கக்கூடிய உள்ளமாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய உன்னை பயப்படாத ஒரு உள்ளமாக என் உள்ள வந்துட வேண்டாம். ஒமின் நஃப்ஸின் லா தஷ்ப, இன்னும் பேராசை கொள்ளக்கூடிய ஒரு உள்ளமாக, பேராசை கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக நான் வந்துட வேண்டாம். இதுல இருந்து நான் உன்கிட்ட பாதுகாப்பு கேட்கிறேன். ஒமின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா, இன்னும் நான் கேட்கக்கூடிய பிரார்த்தனைக்கெல்லாம் நீ பதிலளிக்கணும், நான் கேட்கறதை நீ தரணும். நான் எதை கேட்டால் நீ தரமாட்டாயோ அந்த பிரார்த்தனையிலிருந்து உன்னிடத்துல பாதுகாப்பு கேட்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூட இன்றைக்கு நம்மை விட இறையச்சத்தில் எவ்வளவோ ஒப்பிட முடியாத அளவிற்கு உயர்ந்த அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இறைவா எனக்கு இறையச்சத்தை நீ தான் தரணும், இறையச்சம் இல்லாத உள்ளத்திலிருந்து என்னை பாதுகாத்துரு என்று அல்லாஹ்வுடைய தூதர் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதே போல திர்மிதி என்ற ஹதீஸில் பதிவு செய்யப்பட்ட இன்னொரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது செய்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா, இறைவா நான் உன்னிடத்தில் நேர்வழியை கேட்கிறேன், அதே போல நான் உன்கிட்ட இறையச்சத்தை கேட்கிறேன், நீ எனக்கு இறையச்சத்தை எல்லா சந்தர்ப்பத்திலும் கொடுத்து கொண்டே இரு என்று இப்படி பல்வேறு செய்திகள் அல்லாஹ்வுடைய தூதர் கூட இறைவனிடத்திலே முறையிடும் பொழுது, துவா செய்யும் பொழுது இறையச்சத்திற்காக அதிகம் அதிகம் முறையிட்டு இருக்கிறார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பாருங்க, எந்தெந்த சந்தர்ப்பங்களில் இறையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய தருணங்களாக இருக்குதோ எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் இறையச்சத்தை வெளிப்படுத்துவதில் எந்த ஒரு குறையும் ரசூலுல்லாஹ் வைக்கல. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் புகாரி என்ற ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவிற்கு வந்த பிறகு ஒரு முறை என்ன செய்யறாங்க, மக்களுக்கு அசர் தொழுகை நடத்துறாங்க. தொழுகையை முடிச்ச உடனே சலாம் கொடுத்த உடனே விறுவிறுன்னு தன்னுடைய மனைவியினுடைய ஒரு வீட்டிற்கு உள்ள போறாங்க. எந்த அளவுக்குன்னு அதை பார்த்த நபி தோழர்கள் மற்ற நேரங்களில் ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்துவாங்க, சலாம் கொடுத்து முடித்து திக்ர் செய்வாங்க, துவா செய்வாங்க, மத்த மத்த காரியங்கள் ஈடுபடுவாங்க. ஆனா இப்ப அசர் தொழுகை வச்சு அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை முடிஞ்ச உடனே ஏதோ ரொம்ப அவசரமா ரொம்ப வேகத்துல போற மாதிரி தெரியுது என்று மற்ற மற்ற தோழர்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அந்த வேகம் இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுக்கு போயிட்டு மீண்டும் வெளியே வந்து தன்னுடைய தோழரை பார்க்கிறாங்க. தோழர்களுடைய முகங்கள்ல அந்த ரசூலுல்லாஹ் போயிட்டு வந்ததனுடைய அந்த காரணம் என்ன, அந்த ஒரு பயம் மாதிரி ஒரு நிலை ஏற்படுது. இதை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் தக்கர்து ஷைஅம் மின் திபரின், என்னுடைய இந்தனா என்கிட்ட வந்து ஒரு கட்டி ஒண்ணு இருந்துச்சு. சில ஹதீஸ்ல அது தங்க கட்டி என்று வருகிறது, சில ஹதீஸ்கள்ல வெள்ளி கட்டி என்று வருகிறது. மக்களுக்கு சொந்தமான, மக்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு கட்டி ஒன்று என்னுடைய வீட்டில் இருந்தது. நான் அதை என்ன செஞ்சிருந்தேன், என்னுடைய மனைவிமார்களுக்கு சொல்லாம வந்திருந்தேன். இது வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பொருள், இது நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு பொருள் கிடையாது என்று சொல்லாம வந்திருந்தேன். அதனால நான் தொழுகு முடிச்சவுடன் அவசரமா போய் நான் என்னுடைய மனைவிமார்களுக்கு இதை தனியா பிரிச்சு வச்சிருங்க, இது வந்து ஜக்காத்து பொருளாக வந்தது, இது மக்கள் தான் பயன்படுத்தக்கூடியது என்று என்னுடைய மனைவிமார்களுக்கு சொல்லிவிட்டு வந்தேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தி நமக்கு எதை காட்டுகிறது? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி செய்யாம இருந்தாங்கன்னு வைங்க, மத்தவங்களுக்கு எதுவும் டவுட் வரப்போதா, எதுவும் சந்தேகம் வந்து வரப்போதா? இறைவன் தன்னுடைய தூதருக்கு அந்த ஜக்காத்து பொருளை கூடாது, ஜக்காத்து பொருளை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு நியதி வச்சதுனால இதை நம்ம மனைவிமார்களுக்கு சொல்லாம வந்துட்டோமே, இதை எடுத்து நம்முடைய மனைவிமார்கள் பயன்படுத்தினால் இதற்காக நம்ம இறைவனிடத்துல குற்றவாளியாக வந்து நிக்கணுமே என்று எண்ணி தன்னுடைய மனைவிமார்களுக்கு போய் சொல்லிட்டு வர்றாங்கன்னா இதுவெல்லாம் எதை காட்டுகிறது? இன்னும் நிறைய செய்திகள். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் படுப்பதற்காக அந்த தன்னுடைய பாய் விரிப்பின் பக்கம் போறாங்க. அங்க ஒரு பேரிச்சம்பழம் கீழே கிடக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அதை எடுத்து சாப்பிடணும் என்றுதான் என்னுடைய உள்ளம் தோன்றுச்சு. ஆனா அஹ்ஷா அன் தகூன சதகா, அந்த பொருள் மாத்திரம் அது ஜக்காத்தா இருந்துருமோன்ற ஒரு பயம் எனக்கு வந்துருச்சு. ஏன்னா ஜக்காத் பொருட்களை நபியும் நபியுடைய குடும்பத்தார்களும் பயன்படுத்த கூடாது இல்ல, அது வந்து ஏதோ நம்மளுடைய பொருளா இருந்தா எடுத்து சாப்பிட்டிருப்பேன். ஜக்காத்து பொருளா இருந்துச்சுன்னா அதை சாப்பிட்டு அல்லாஹ்ட்ட பதில் சொல்ல வேண்டி இருக்குமே என்று நான் அதை சாப்பிடாமல் விட்டு விட்டேன். எனக்கு சாப்பிட வேண்டும் என்று என்னுடைய உள்ளம் தோன்றினாலும் அது ஜக்காத்து பொருளாக இருக்கும் என்ற ஒரு காரணத்தினால் நான் சாப்பிடாமல் விட்டு விட்டேன் என்று சொன்ன இன்னும் இந்த கருத்துப்பட நிறைய செய்திகள் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையில் இறையச்சத்தை வெளிப்படுத்திய பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ் இந்த அளவுக்கு நமக்கு முன்மாதிரி இருந்து காட்டியிருக்கிறாங்களே. லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர் வ தக்கரல்லாஹ கஸீரா. அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு அனுப்பப்பட்ட இந்த தூதரிடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. யார் அல்லாஹ்வை ஆதரவு வைக்கிறார்களோ, யார் மறுமை நாளை ஆதரவு வைக்கிறார்களோ, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைக்கிறார்களோ, அவர்களுக்கு இந்த தூதருடைய வாழ்க்கையில் அழகான முன்மாதிரி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. பாருங்க, ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில் எவ்வளவு முன்மாதிரின்னு. பிரார்த்தனை செஞ்சா கூட அதற்கு இறையச்சத்துல முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தை நடைமுறைப்படுத்தும் போது கூட, அது வணக்க வழிபாடாக இருக்கட்டும், மனைவிகளோடு ஈடுபடக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், வேற எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களிலேயும் இறையச்சத்தை வெளிப்படுத்த வேண்டிய தருணத்தில் இறையச்சத்தை வெளிப்படுத்தி ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரு அழகான முன்னுதாரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்களே. இப்படிப்பட்ட அந்த தூதரை முன்னுதாரணமாக பெற்ற இந்த சமுதாயம் தான் இன்றைக்கு இறையச்சத்தில் எந்த அளவிற்கு பொடுபோக்கு தனத்தோடு இருக்கிறது என்று பாருங்கள்.
அதுல சில விஷயங்கள் அல்லாஹ்வை குறிப்பிட்டு சில காரியத்தை குறிப்பிட்டு இந்த மாதிரி விஷயத்துல நீங்க இறையச்சம் இல்லாம இருந்துராதீங்க என்று சில விஷயங்களை குறிப்பிடுகிறான். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில கொள்கை சம்பந்தமாக சொல்லும்போது சொல்லுகிறான், தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். மனிதர்களே, நன்மையான காரியங்களிலேயும் இறையச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களிலேயும் நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். ஒரு முஸ்லிம் எப்படி இருக்கணும்? தன்னுடைய கொள்கை எந்த அமைப்புல வச்சுக்கிடணும்? எது நன்மையான காரியமோ, எது இறையச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியமோ அதுலதான் நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். பாவமான காரியத்துல நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணிராதீங்க, வரம்பு மீறக்கூடிய காரியத்துல நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணிராதீங்க என்று சொன்ன இறைவன் அதற்கு அடுத்து சொல்லுகிறான், வத்தகுல்லா, இதிலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அந்த அல்லாஹ் தண்டிக்க ஆரம்பித்தால் கடுமையா தண்டிச்சிருவான். இந்த விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து நீங்க நடந்துக்கிடுங்க என்று இறைவன் அந்த இறையச்சம் குறித்து ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தியை சொல்லி இதிலே நீங்கள் இறையச்சத்தோடு நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே. இன்னைக்கு இந்த விஷயத்துல முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? சில ஆட்கள் விதிவிலக்கு இருக்கலாம். கொள்கையிலே உறுதியானவர்களாக, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் தீமைக்கு துணை போகாதவர்களாக, நன்மைக்கு மட்டும் துணை போகக்கூடிய ஆட்களாக இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்களிலே பெரும்பான்மையான மக்கள் இதற்கு நேர் மாற்றமாக ஒரு தீமை தங்களுடைய குடும்பங்களில் நடக்கும் பொழுது, ஒரு தீமை நம்முடைய நட்பு வட்டாரங்கள் நடக்கும் பொழுது, நம்முடைய சமுதாயமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒரு தீமையை அரங்கேற்றம் செய்யும் பொழுது அது போன்ற தீமைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு முஸ்லிம்கள் இருக்கிறோமா இல்லையா? வரதட்சணை வாங்கி கல்யாணம் நடக்குது, சர்வ சாதாரண இப்ப கலந்துக்கிடுறோம். பெண் வீட்டு விருந்து போட்டு ஒரு கல்யாணம் நடக்குது, சர்வ சாதாரணமா கலந்துக்கிடுறோம். இன்னும் என்னென்ன காரியங்களை மார்க்கம் தடுத்திருக்கிறதோ மார்க்கம் தடுத்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சகஜமாக நடக்கும் பொழுது நமக்கு பக்கத்துல இருக்கிறவங்க, நம்ம சொந்தத்துல உள்ளவங்க அது போன்ற தீமைகளை செய்யும் பொழுது அதுல பங்கெடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறோமே. வேற என்ன இறையச்சம் நம்மள்ட்ட இருக்குது? இறைவனுக்கு தக்குவாவை கொடு, தக்குவாவை கொடு என்று கேட்டால் மாத்திரம் போதுமா? இறையச்சம் இருந்தா தான் சொர்க்கம் போக முடியும் என்று நம்பினால் மட்டும் போதுமா? நம்மளுடைய வாழ்க்கையில இது வெளிப்படுத்தக்கூடிய தருணமாச்சே. ஒரு கொள்கை விஷயம் வரும் பொழுது அதுல இறையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய தருணமாச்சே. அதனால தான் இந்த கொள்கைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்த முக்கியத்துவம் என்ன தெரியுமா? முஸ்லிம் போன்ற நபிமொழிகளில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க, மர்ரஆ மின்கும் முன்கரன், உங்களிலே ஒருவர் ஒரு தீமையான ஒரு காரியத்தை பார்த்தால் ஃபல்யுகையிருஹு பியதிஹி, அவருக்கு அதிகாரம் இருந்தால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீமையை அவர் மாற்றி அமைக்கட்டும், நன்மையை மாத்திரட்டும். வ இல்லம் யஸ்தத்தி, அவருக்கு சக்தி இல்லை என்றால் ஃபபி லிசானிஹி, இறைவன் தந்த அந்த நாவால் அந்த தீமையை மாற்றி அமைக்கட்டும். வ இல்லம் யஸ்தத்தி, அதற்கு முடியலையா, ஃபபி கல்பிஹி, இறைவன் தந்த அந்த உள்ளத்தால் வெறுத்து எனக்கும் இந்த தீமைக்கும் சம்பந்தம் இல்லை. அல்லாஹ் சொன்னான்ல, பாவமான காரியத்திலேயும் வரம்பு மீறக்கூடிய காரியத்திலேயும் அடுத்தவங்களுக்கு உதவக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னானே, அந்த வசனத்தை எண்ணி மனதால் வெறுத்து ஒதுங்கிரட்டும். இப்படி யார் மனதால் வெறுத்து ஒதுங்குகிறார்களோ தாலிக அலஅஃபுல் ஈமான், அவர்கள் தான் பலவீனமான ஈமானை உடையவர்கள். அப்ப அந்த மனதால வெறுத்து ஒதுங்கக்கூடிய ஒரு தீமையை பார்த்து மனதால வெறுத்து ஒதுங்கக்கூடிய இந்த தன்மை நம்மள்ட்ட இல்லைன்னு வைங்க, நம்மள்ட்ட அந்த பலவீனமான ஈமான் கூட இல்ல. அப்ப இறையச்சமே டோட்டலா அடிபடுறதுனால ஒரு பக்கம் ஈமானையும் இழந்தவர்களாக நம்ம வந்து நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இதை நம்மளுடைய வாழ்க்கையில மாத்தி அமைக்கணும். இதற்கு முன்பாக நாம் தீமைக்கு துணை போயிருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த கொள்கை விஷயத்தில் இறையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, நான் இறைவனுக்கு பயந்து இறைவன் சொன்ன சட்டத்தை தான் கடைபிடிப்பேன், இறை தூதர் சொன்ன சட்டத்திற்கு நான் முன்னுரிமை கொடுப்பேன், மற்றவங்க சொல்லக்கூடிய சட்டத்தை எல்லாம் நான் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று கொள்கை விஷயத்தில் இறையச்சத்தை வெளிப்படுத்த வேண்டும். அதை இறைவன் அடிப்படையில் எதிர்பார்க்கிறான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி மொழியில ரெண்டு விஷயத்துல தக்வாவை எதிர்பார்க்கிறாங்க. அதுவும் இந்த உலகம் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபிமொழியை சொல்லும்போது சொல்றாங்க, இன்ன துன்யா ஹுல்வத்துன் ஹதிரத்துன், இந்த உலக வாழ்வு என்பது அது இனிமையான ஒரு வாழ்வு, பசுமையான ஒரு வாழ்வு. ஒரு ஆள் இந்த உலகத்துல வாழ்றாருன்னு வைங்க, கொஞ்சம் காசு கிடைச்சா போதும், இதுல உள்ள இன்பம் கிடைச்சா போதும், இதை விட நமக்கு வேற எதுவுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த உலகம் இனிமையாகவும் பசுமையாகத்தான் இருக்கும். வ இன்னல்லாஹ முஸ்தக்லிஃபுக்கும் ஃபீஹா, இந்த உலகத்தில் தான் இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையுமே ஒரு பொறுப்பாளியாக, ஒரு பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறான். எதுக்கு அல்லாஹ் அப்படி ஆக்கியிருக்கிறான்? ஃபயன்துரு கைஃப தஅலமுன், நீங்க ஒவ்வொருவரும் இந்த உலகத்துல என்ன பண்றீங்க என்று உங்களை சோதிப்பதற்காகத்தான் இந்த இனிமையான பசுமையான உலகத்தில் உங்களை ஒரு பொறுப்புதாரியாக ஆக்கியிருக்கிறான் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு அடுத்து சொன்னார்கள், ஃபத்தகு துன்யா வத்தகுன் நிசா, நீங்கள் காசு பண விஷயத்தில் கூட அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், பெண்கள் விஷயத்திலேயும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ரெண்டு விஷயத்தை ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. இன்னைக்கு அந்த காசு பண விஷயத்தில் நம்முடைய நிலை எப்படி இருக்குது? அடுத்தவங்க காசுக்கு எந்த அளவுக்கு அநியாயம் ஆசைப்படுறோம். நான் இந்த உலகத்துல பெரியவனாக ஆகிறதுக்காக அடுத்தவன் சொத்தை நான் எடுத்தாலும் பரவாயில்லை, என் கூட பிறந்தவனுடைய சொத்தை எடுத்தாலும் பரவாயில்லை, அடுத்தவன் எப்படியும் போகட்டும், நான் முன்னேறி வரணும் என்று அந்த காசு பண விஷயத்தில் நம்முடைய ஆசை இருக்குதே. இதுல இறையச்சம் வேணும், இறைவனுக்கு பயந்து நடக்கணும். அதே போல இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நம்மை வழிகெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக, ஒழுக்க கேட்டின் பக்கம் தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்குது. இதுல பெண்கள் விஷயத்திலே நாம் ஜாக்கிரதையாக நெருப்பு மாதிரி இருக்க வேண்டும். இதை அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளிடத்தில் அறவே எதிர்பார்க்கிறார்கள். இன்னும் இது அல்லாமல் நிறைய விஷயங்கள் நமக்கு இறையச்சத்தை வணக்க வழிபாட்டிலே போதிக்கிறது. அதே மாதிரி இறையச்சத்தை பிறரிடத்தில் நடக்கக்கூடிய அந்த நட்பு விஷயங்கள்ல இஸ்லாம் போதிக்குது. இப்படி எல்லா விஷயங்களிலேயும் நாம் இறையச்சத்தை கடைபிடித்தோமே ஆனால், இந்த இறையச்சத்தோடு நாம் நம்முடைய வாழ்க்கையை கழித்தால் இதுதான் நம்மை மறுமை நாளில் அளப்பரிய சொர்க்கத்தை பெற்றுத் தரும். அதனால தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை பல வசனங்களில் சொர்க்கத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது உஇத்தத் முத்தகீன், அந்த சொர்க்கம் என்பது தக்வாதாரிகளுக்கு, இறையச்சவாதிகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறானே, அப்படிப்பட்ட இறையச்சத்தை அதிகப்படுத்தக்கூடியவர்களாக, ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் இறையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அந்த மறுமையில சொர்க்கம் பெற வேண்டும். இறைவன் இந்த வாய்ப்பை நமக்கு தருவானாக என கூறி எனது முதல் ஒரு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.